Welcome to R J S சமையல். வாங்க இன்றைக்கி என்ன செய்யலாம்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அடுப்பற்ற வச்சுக்கலாம். இதுமாரி பாத்திரத்தை ஒன்று வச்சுக்கோங்க, சூடாகட்டும். தேவையான எண்ணெய் ஊற்றிக்கங்க. பாருங்கள், பட்டை ஒன்று போட்டுக்கோங்க, ரெண்டு லவங்கம், சும்மா லைட்டாக சோம்பு, வெங்காயம் பெரிய வெங்காயம் வந்து ஒரு வெங்காயம். இது வெங்காயம் வணங்கட்டுங்க. பாருங்க, வெங்காயம் இந்த அளவுக்கு வணங்கினா போதும். நான் தக்காளி வந்து ரெண்டு எடுத்துருக்கேன். உப்பு போட்டுக்கலாங்க. இது வணங்கட்டும். பாருங்க, தக்காளி வணங்கிடுச்சு. இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாங்க. நான் வந்து ஒரு அரை ஸ்பூன் போடுறேன். இதுவும் பச்சை வாசனை போட்டுங்க. பாருங்க, இஞ்சி பூண்டு பேஸ்ட் பச்சை வாசனை போயிடுச்சு. பாருங்க, மல்லித்தூள் அரை ஸ்பூனு, கறி மசாலா தூள் அரை ஸ்பூனு, மிளகாத்தூள் அரை ஸ்பூனு, மஞ்சத்தூள் கால் ஸ்பூனு. இது நல்லா எண்ணெயிலேயே வணக்கிடுங்க. பாருங்க, நல்லா அந்த பச்சை வாசனை, அந்த தூள் வாசனைலாம் எதுவும் இல்லை, நல்லா வாசனையாக இருக்குது. பாருங்க, இட்லி நான் கட் பண்ணி வச்சுருக்கேன், இது போட்டுக்கலாம். பாருங்க, கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாங்க. பாருங்க, தாளிச்ச இட்லி வந்து ரெடி ஆயிடுச்சு. இது ஒரு அஞ்சு நிமிஷம் கூட ஆகாது, குழந்தைங்களுக்கு டக்குன்னு செஞ்சு கொடுத்துடலாம்.